Hello everyone, welcome to Sheiba's Kitchen. Cauliflower வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் எப்போவுமே சிக்ஸ்டி ஃபைவே போட்டுட்ருக்கீங்களா? இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கறி குழம்பு மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரை க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்காக வெது வெதுப்பான சுடு தண்ணி வச்சுட்டு அதில் காலிஃப்ளவரை இந்த மாதிரி போட்டுட்டு அதை ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு லைட்டாக பாயில் பண்ணிக்கோங்க. ஸோ that பூச்சி ஏதாவது இருந்ததுன்னா நம்மளுக்கு போயிடும், க்ளீன் ஆகிடும். அதுக்காக தான். அதுக்கப்புறம் ஒரு பேனல் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு நம்மளுக்கு நான்வெஜ் ஃப்ளேவர் கொடுக்கும், அதுக்காக சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை கருவேப்பிலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சோம்பு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாயை கீறி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா நல்லா வதங்கட்டும். ஸோ காலிஃப்ளவர் நம்மளுக்கு குக் ஆல்மோஸ்ட் கொஞ்சம் அந்த சுடு தண்ணியில் போட்டாலே லைட்டாக குக்கான மாதிரி இருக்கும். அதனால் காலிஃப்ளவர் நம்ம வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இந்த மாதிரி நான் சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காய் அரைச்சி வச்சுக்கலாம். அரை மூடி தேங்காய் எடுத்து அதில் கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு அரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். ஸோ நம்மளுக்கு அந்த ஃப்ளேவருக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சோம்பும் ஆட் பண்ணுறோம். எல்லாம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி அந்த ரா ஸ்மெல்லாம் போய் நம்மளுக்கு அந்த இஞ்சி பூண்டு வதங்கின ஃப்ளேவர் நம்மளுக்கு வரணும். அந்த அளவு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு பெரிய தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் ஆட் பண்ணி இப்போது இந்த வெங்காயம், தக்காளி, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் நம்மளுக்கு நல்லா வதங்கி வரணும். இந்த டிஷ்ஷை நீங்கள் சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். அதே மாதிரி சாம்பார் சாதம் எந்த சாப்பாட்டுக்காக இருந்தாலும் சைட் டிஷ்க்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கிறதுக்காக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கல்லுப்பு ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இதை கொஞ்சம் கிரேவியான கன்சிஸ்டன்சியில் எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து த சப்பாத்திக்கு ஆப்டான சைட் டிஷ்ஷாக இருக்கும். மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு மஞ்சத்தூள் ராஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போது மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாய்த்தூள் வந்து தேவைக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப காரம் வேணுன்றவங்க ரெண்டு ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மல்லித்தூள் மல்லித்தூள் சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி வரத்துக்காக மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இல்லை வேண்டான்றவங்க வெறும் மிளகாத்தூள் மட்டும் போட்டால் கூட போதும்.
எல்லாம் போட்டுட்டு இந்த மசாலாஸ் எல்லாமே நம்மளுக்கு நல்லா குக் ஆகி வரணும். அதுக்காக கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி சேர்த்து ம மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா பரட்டி பரட்டி விட்டு எல்லா சைடும் ஈக்குவலாக வர மாதிரி குக் பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு குக்காகியும் வரணும், அதே நேரத்தில் அடி பிடிக்காமலும் இருக்கணும். அதுக்காக மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். வச்சு நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காக கிண்டி கிண்டி விட்டு நல்லா கிண்டி கிண்டி வேக வச்சுக்கோங்க. இதெல்லாம் பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா காலிஃப்ளவர், அதை குக் பண்ணலை, பாயில் பண்ணி வச்சுருக்கோம். அந்த காலிஃப்ளவரையும் அதுக்கப்புறம் ஒரு பொட்டேட்டோவை இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பொட்டேட்டோவை இன்னும் சின்னதாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு மசாலாஸ் எல்லாமே ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற அளவு மாதிரி எல்லா பக்கமும் ஈவனாக பரட்டி பரட்டி விட்டுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து ம பொட்டேட்டோ நல்லா குக் ஆகணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு பொட்டேட்டோவை ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து லைட்டாக பாயில் பண்ணியும் இதிலே சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரோட சேர்த்து பொட்டேட்டோவும் நீங்கள் பாயில் பண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது எல்லா பக்கமும் ஈக்குவலாக நம்மளுக்கு மசாலாஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆகியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொதிய வச்சுக்கிறேன். ஸோ எல்லாமே நம்மளுக்கு ஈக்குவலாக குக் ஆகணும். அதுக்காக நல்லா கொதிய வச்சுக்கோங்க. எல்லா சைடும் தண்ணி ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பரட்டி விட்டுக்கலாம். இப்போது நம்மளுக்கு இதெல்லாம் குக் ஆகிறதுக்காக மூடி போட்டு நல்லா கொதிய வச்சு வச்சுக்கலாம். இப்போது ஓரளவுக்கு நம்மளுக்கு குக் ஆகி தண்ணியெலாம் லைட்டாக வெளியில் விட ஆரம்பிச்சிருக்கு. இந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா தேங்காய், அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். தேங்காய் வந்து திக்காக இல்லாமல் நல்லா இந்த மாதிரி தண்ணியாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணியான கன்சிஸ்டன்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தேங்காவோட நம்ம சோம்பு ஆட் பண்ணி அரைச்சிருக்கிறனால நல்ல ஃப்ளேவராக இருக்கும். நல்ல நான்வெஜ் சமைக்கிற ஃபீலில் இருக்கும், நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ப்ளஸ் வந்து ரொம்ப திக்காக தட தடன்னு இல்லாமலும் இருக்கும். அதனால் தேங்காய் வந்து நல்லா தண்ணியாக அரைச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் தண்ணியோட சேர்த்து நம்மளுக்கு நல்லா எல்லாமே பொட்டேட்டோ நம்மளோட காலிஃப்ளவர் எல்லாமே குக் பண்ணி ஆகணும். அதுக்காக மூடி போட்டு நல்லா குக் பண்ணி குக் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்பப்போ எடுத்து இடையில இடையில கிண்டி கிண்டி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. எப் எப்போ காலிஃப்ளவர் வாங்கினாலும் ஒரே மாதிரி கோபி சிக்ஸ்டி ஃபைவ் மட்டுமே செய்யாமல் இந்த மாதிரி ஏதாவது வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அது உங்களுக்கு உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட, ப்ளஸ் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். இப்போ உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் இருக்கும் போதே கொத்தமல்லி ஆட் பண்ணி இதை வந்து நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு பொட்டேட்டோ காலிஃப்ளவர் எல்லாமே குக் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா நம்ம வந்து சைடிஷ், அதாவது சாப்பாட்டுக்கு சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்ற அளவுக்கு நம்மளுக்கு வந்துடும். அவ்வளோதான். கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா நல்ல வாசனையான காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு ரெடி. Thank you. Thanks for வாட்சிங்.